சரி.
ரெண்டு சாப்பிட்டு கொண்டு தலையில குடிச்சிட்டு சாப்பாடு வச்சு கொண்டு நாடகம் பார்க்கணும்.
அந்த நாட்டு சாப்பாடுன்னு சொல்கிற மாமாம்மா, ஆனால் வெளிநாடு உண்மைக்குமே இப்படி
பூவே பூச்சூடவா.
பூவே பூச்சி விடவா. ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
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 நான் இது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதாங்க தம்பி
இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா.
அண்ணா. சரி, இது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ணா அம்மம்மா.
அப்பம்மா அம்மம்மா.
அம்மம்மா. சரி, இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து திங்கக்கிழமை. நம்மம்மா திங்கக்கிழமை நாங்கள் கணக்கு மச்சாங்கள் எல்லாம் சமைச்சு நாங்கள் என்ன மச்ச சாப்பாடு.
ம்
அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் என்ன சமைச்சு நாங்கள், அதே மாதிரி என்னென்ன கறிகள் என்னென்னலாம் காட்டி சாப்பிட போகிறோமே நம்மம்மா.
ம்
இதான் வெளிநாட்டு சாப்பாடு நம்மம்மா. இப்படி தான் வெளிநாட்டிலையும் இருக்குமா சாப்பாடு.
வெளிநாட்டில் சாப்பிட்றவ.
ஓ, வெளிநாட்டில் சாப்பிட்ற சாப்பாடும் இதான் அம்மா சொன்னவா. சரி, நாங்கள் இப்போ என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். என்ன
ஓ
ம்
இப்போ அம்மம்மா என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லி காட்டுவா பாருங்க. இது வந்து எங்கள் அம்மா அந்த கையால் செய்யப்பட்டது. என்ன அம்மா அந்த கை பக்கத்தில் செஞ்சு அம்மா சொன்னோம் நீங்கள் எவ்வளோத்தையும் சாப்பிட்டு காட்டணும் ரெண்டு சொல்லியிருந்தோம்.
ம்
என்ன அம்மம்மா?
ஆ
ஓ
அப்புறம் நாங்கள் எல்லாரும் எடுத்து சமைச்செல்லாம் வச்சுக்க அம்மா இந்த கடைக்கு போகாதபடி அம்மா நீட்டெல்லாம் சமைச்சு தந்துருக்கா. சரி அம்மா, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமோ.
ஓ
நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த கறியல் சாப்பாடு காட்டி போட்டு நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். வேண்டாம்.
ம்
ம்
சரி ஆமாம், ஃபஸ்ட்டு நாங்கள் வெள்ளை பச்சை அரிசி சோறு எடுத்து வச்சுக்கோம். வேணா இவங்க வெள்ளை பச்சை அரிசி சோறு எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ
அதே மாதிரியே இறால் குழம்பு நம்மம்மா.
ஆ
இங்கே பாருங்க, சின்ன சின்ன இறால் வண்டி குழம்பு வச்சுருக்கோம். ஜி தக்காளி பழமெல்லாம் போட்டு நல்ல வடிவான குழம்பு ஒன்று வச்சுருக்கு. பார்த்தா சோயா மீட்டு மாதிரி தான் கிடக்கு. சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பருப்பு கறி எடுத்து வச்சுருக்கோம்.
சின்னதான்
கொஞ்சம் பாருங்க, நல்ல மண்டி மஞ்சள் எல்லாம் போட்டு அம்மா வித்தியாசமாக சமைச்சு வச்சுருக்கா பருப்பு கறி. அதே மாதிரி இஞ்சால வந்து பிலாக்கோட்டை. அப்புறம் ஆமாம், இது என்ன மீன் மாமா பொரியல்?
சூட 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 சூட.
சூற மீனோ? சூட மீன். என்ன சரியா பவுடர்லாம் அப்படி இருக்கீங்க மோத்தில்?
அதை குடிச்சிட்டு வந்தேன் நான் இப்போ.
ஆ சரியா, நம்ம பவுடர்லாம் அப்படி இருக்குது.
ம்
சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சூட மீன். என்ன சூட மீன் பொரியல், மற்ற பிலாக்கோட்டை பொரியல் எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கோம்.
ஆ விழாக்கொட்டை பொரியல். ஆ
சரி, இதைத்தான் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோமே மாமா.
ஓம் சாப்பிட்டு பாரு.
தம்பி சாப்பிட்டு பார்ப்போமோடா?
ஓ சாப்பிட்டு பாருங்கோ.
ஓ வாங்க.
சரி, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. சரி ஆமாம்மா, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. என்ன ஃபஸ்ட்டு கறியை விடுவோம் அம்மாவுக்கு.
ஓ
நான் தான் இன்றைக்கு அம்மா பரிமாற போகிறேனே.
கணக்க விடக்கூடாது குழம்பு.
ஓ,
அம்மம்மா முதல்ல எங்களுக்கு பரிமாறுவா, நாங்கள் இப்போ அம்மம்மாவுக்கு பரிமாறுவோம்.
நடுவில் கறியை விட்டு
ம்
ஓ
அப்படி கொஞ்சம் இறாலும் போட்டு
போட்டு
பாருங்க. தக்காளி பழம் அம்மா பிடிக்கும்,
ஆ காணும் காணும்.
ஐயோ எனக்கு குழம்பு வருது. எனக்கு என்ஜாய்க்கு இல்லை.
தம்பிக்கும் அப்படியே கொஞ்சம் கறியை விடுவோம்.
ஐயோ குழம்பு விட வேணாம், சொட்டா காணும்.
கொஞ்சம் கொஞ்சம் காணும்.
ஓ
அப்படி எனக்கு கொஞ்சம் விடுவாமல் இறால் கொஞ்சம் நான் கூட எடுக்கணும். இங்கே எனக்கு மட்டும் கொஞ்சம் கூட உண்டுறேன் special.
ம் ஆ
எனக்கு இறால் கறி கொஞ்சம் பிடிக்குமாண்டாடி அம்மா எனக்கு கொஞ்சம் உண்டுறேன் சமைச்சு தந்துருக்கா. அப்படியே ஆமாம்மா கறியை விடட்டேன் நான்.
ம்
இது பருப்பையும்
ம் பருப்புனா கிங்கால விடுங்க.
பருப்பையும் போடு.
பருப்பாகவும் உள்ளி மிளகெல்லாம் குத்தின வாசமாக இருக்கு என்ன?
மாசமாக தான் நான் காய்ச்ச விடும்.
பருப்பு என்ன?
நான் தான் பருப்பு காய்ச்சினேன்.
ம்
சரியா?
ஓ
ஜோக் அடிக்கிறீங்களா இல்லாட்டி உண்மையாகும்?
ம்
ஆ கொஞ்சம் காணுமே பருப்பு.
நான் பருப்பு
இப்போ பருப்புக்கு இந்த ஆள் போட்டு கிடக்கு என்ன?
ம் அந்த அது உளி.
பருப்புக்கு இந்த ஆள் என்ன? இறால் போட இல்லையோ? ஆ இறால் ஒன்று கிடக்குமே கிடக்கு கண்டா.
ம்
இந்தாங்க அம்மா.
ஆ ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ
ஆ மீன் பொரியல்.
மீன் பொரியல்,
மீன் பொரியல் என்ன வித்தியாசமான சின்ன பிளேட்டு வச்சிருக்கு.
ஃபிஷ்
ஆ ஃபிஷ்ஷோ?
பீஸ்
ஃபிஷ்
ஆமாம், இங்கிலீஷ் எல்லாம் கேட்கிறா இருக்கும். இந்தாங்க ரெண்டு பொரிச்ச மீன். தம்பிக்கு சின்ன பொடி ஒன்று ஒன்று காணும்.
வடிவில் வச்சு
அப்படி எனக்கும்.
வடிவில்லாத வச்ச மீனா
ஆனால் இதுக்கு வேற மீன் பொரிச்சு கிடக்கு ஆமாம்மா. என்ன
எல்லாம் கலந்து வச்சுக்கிடாது.
இல்லை வேறு மீன் ஒரு மீன் கிடக்குல்ல? என்ன மீன் அது?
ஒரு சப்பையா?
ஆ
என்ன மீன்?
வாழை மீன்.
வாழை மீன்.
ம்
ஆ அப்படியே கொஞ்சம் பிலாக்கோட்டையும் எடுப்போம். பிலாக்கோட்டை வாடியை பொரிச்சு.
எனக்கு கொண்ட வேண்டாம், சாப்பிட மாட்டேன்.
ஓ நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. தம்பியையும் கணக்கை சாப்பிட மாட்டான்.
தம்பி
அவனுக்கும் பல்லு சின்ன பிள்ளையான இப்போ கொஞ்சம் தான் சாப்பிடுவான். அவனுக்கும் கொஞ்சம் காணும்.
நீங்கள் வடிவாக சாப்பிடுங்க.
ஓ நாங்கள் வடிவ வேணும்னா எடுத்து எடுத்து சாப்பிடலாம். தம்பிக்கு தான் தேவைன்னா கேட்பேன் என்ன
ம்
ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பார்ப்போம் நாங்களா. ஆமாம், வெளிநாட்டுலேயும் இப்படி தானே மேசையில் எல்லாம் படங்கள்ல எல்லாம் இப்படி வச்சு போட்டு தானே சாப்பிட்றது என்ன மேசையெல்லாம் கணக்கு.
ம் அது மாதிரி தான் நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களா என்ன?
ஓ ஒரு படம் பார்த்தேன் நான் இன்றைக்கு.
ஆ ம் ம்
அதில் இப்படி மேசையில் கணக்கு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு அவை பரிமாறி சாப்பிடினோம்.
ம் அப்போ அப்படித்தான் சாப்பிடணும் மட்டும் விரும்புறீங்க.
ஓ அதே மாதிரி இப்போ நாங்களும் சாப்பிட்டு பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்தோன்னா ட்ரை பண்ணி இதாகிட்டு. ஆ ஆ இப்படி சாப்பிட்றது தனி சந்தோஷம் என்ன,
கொஞ்சம் மீன் வராதா?
ருசி.
குஷி கூட என்ன.
ம் இறால்.
எனக்கு இறால் பிடிக்காது.
ஆனால் நாங்கள் வெளிநாட்டு சாப்பாடுன்னு சொல்கிறோம் மாமாம்மா.
ம்
ஆனால் வெளிநாட்டு உண்மைக்குமே இப்படி இல்லை சொல்லுங்க. ஏன் சொல்லுங்க ஆகும். முதல் நாள் சமைச்ச சாப்பாட்டை ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட வேணுமா?
நான் இறால் உங்களுக்கு பிடிக்கும் இல்லை?
ஆ
ஓமா, நாங்கள் நினைக்கிறது அவை நல்ல வசதியாக இருக்கணும், நல்ல வடிவாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் வேணும் கஷ்டப்பட்டு அந்த சோறு சமைச்சாலுமா ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டால் அடுத்த நாள் வந்து அந்த மதியமும் அதுக்கும் அப்படி தான் சாப்பிட்றதான்.
நாங்கள் அப்படி செய்கிறோம். நாங்கள் உடனே சமைச்சு சாப்பிடுவோம்.
எங்களுக்கு எல்லா இதுவுமே கிடக்கிறது வேறு விஷயமெல்லாம் போகிறோம். என்ன இல்லை, தூரம் தான் அங்கே.
ம்
மீன்கள் எல்லாம் இருக்கா சரியான விலையா?
ம்
அன்றைக்கு எங்களை வீடியோ பார்த்துட்டு ஒரு அம்மா சொல்லியிருந்தவா, தங்களுக்கும் சாப்பிட ஆசை தானாம், ஆனால் அப்படி நேரம் இருக்காதான்.
சாப்பிடவோ?
ம் நானே சரியா சரியா பெருசாக கிடக்கு. ஏன் இறால்
ம் பெரியதா பெரியதா கூடாது,
கூடாத மாதிரி ஏன் இது ஆகலம் பெருசாக கிடக்கு இறால்?
சின்ன இறால் தான் கடைக்கு.
இது ஆகலம் பெருசாக கிடக்கு என்ன?
கடைக்கு உங்கள் விஷயம் தெரியாது.
ம்
பெரிய சந்தையை போனால் நல்ல கடைக்காக வாங்கி கொடுக்கலாம்.
இன்றைக்கு தான் சுனாமி அடித்த நாளே நம்ம.
டவுனுக்கு போனால் வாங்கி
ஓ
இதுதான் எங்கள் இலங்கையில் சுனாமி அடித்த நாள்.
கொஞ்சம் மழை மப்பா இருக்கேனே. முதல்ல செய்தியில் பார்த்தோம்னா நீங்கள் திருகோணமலையில் கடை வீட்டுக்குள்ள தண்ணி பூந்துட்டாங்க நம்மம்மா.
அவனு பார்த்து நாங்கள் சரி
ம்
அப்படி கொண்டா ஊரா சாமான் தண்டி எல்லாம் நீங்குது தண்ணி. இப்போ என்ன கிடந்து என்ன சட்டம் கேட்டு?
ம் ம் மூக்கம் கடற்கரை இருக்குல்ல, மூக்கம் கடற்கரை அங்கே முதல் இப்போ எங்கே வீட்டு 100 மீட்டர் அங்கெல்லாம் இது நிற்கும் தண்ணி.
ஆ
இப்போ 100 மீட்டர் முன்னுக்கு வந்துட்டு தண்ணி.
ஆ
இப்போ ரோட்டில் உடைச்சு. அம்மா கொஞ்சம் கறி விடட்டே.
ம்
ஏன்
காணும்.
ம்
நீங்கள் வச்சு சாப்பிடுங்க.
தம்பி அவன் பரையாக சாப்பிட எப்படி இருக்கிறா அந்த சாப்பாடு?
சூப்பராக இருக்கு.
அவன் அம்மா சமைச்சு தந்துருக்கா.
ம் அம்மா நமக்கு அம்மா அப்பா அம்மா
அம்மா கடைக்கல போடுவாள்.
அது கடைக்கு இல்லை உள்ள அம்மா தான் சமைப்பா.
கடைக்கு போகிற நேரம்
ஓ இதை அம்மா புட்டு தானே வச்சு தருவா. கறியார் அம்மா அம்மா வைக்கிறவா.
ம்
இப்போ தான் பேச 5-6 நாளாக போயிடு அம்மா கடைக்கு.
ம்
அம்மாவோட அப்படி சாப்பிட முடியுமா? அம்மா வரமாட்டா வீடியோ. என்ன ம் ஆ பிள்ளா கூட கடை இதாக தான் இருக்குது. சாப்பிட்பாங்க சாப்பிடுப்பாடு.
ம்
போகலாம்.
இதான் தண்ணி எடுக்கிறேன்.
உங்களை தான் டீசன்.
ஓ டீச்சர் போகணும் பார்த்தியா? என்ன மாமா?
ம் எனக்கு ஒரு சாப்பிட்டா போதும் ஆளுக்கு.
சரி இதுக்கான மறைச்ச பிறகு டீச்சர் அடிப்பா இல்லை பாயில் இல்லை.
ம்
மீனில் வழியாக பொரிஞ்ச அந்த உப்புலாம் கணக்காக இருக்கு. நம்ம அம்மாக்கு தெரியுமே நான் கணக்கெல்லாம் போடணும் என்ன?
அவாக்கு தெரியாது.
நீங்கள் தான் பழைய கொடுத்தீங்க என்ன?
நம்மளுக்கு தானாத்தான் பழகினவா.
என்ன தானே அப்புறம் ஒரு ஆள் செஞ்சு கொடுக்காம எனக்கு தெரியும்.
நல்லா
நாங்கள் செய்கிறத
பா
சாப்பிடுங்க.
பார்த்து
ஏன் இறால் பிடிக்கா உனக்கு?
எனக்கு பிடிக்காது.
அவன் சாப்பிடுறது.
ஏன் உங்களுக்கு மேலே எனக்கு இறால் பிடிக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
என்னவா?
சூசன் கொப்பி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துருக்கிறேன்.
ஆ
அம்மா அவளுக்கு அப்பா அம்மா விட்டவா.
நம்ம என்னமே கொலசிப் போச்சுது?
பரவாயில்ல பரவாயில்ல.
ம்
ரிசல்ட் சரத் தான் தெரியும்.
ஓ கொலசிப்புக்கு போய்க்க என்னென்ன கொண்டு வர சொன்னேன் கேளுங்க உனக்கு.
மயில வரும் சேர்த்து
அது அப்புறம் என்ன சொன்னீங்க? மனசும்
மனசும் மனசும் மயில தான் கொண்டு வர்றது.
ஆ கூட்டி கொண்டே விட்டவங்களே.
அம்மா
ஆமாம்,
இந்த அம்மா கொஞ்சம் சாப்பிட்ட கறி கொஞ்சம்.
ஆ
ஆ குழம்பு கொஞ்சம் மட்டும் குழம்பு.
ம் ஹலோ குறைக்குது
ஏன் நாளை என்ன போட்டு இருக்கு அப்படி வேணாம்னு விட்டுருக்கலாமே. அம்மாவுக்கு சாப்பிட்டுருப்பீங்க.
நான் சொல்ல சொல்ல நீங்களே விட்டேன். நீங்கள்
என்ன கணக்கு வந்துட்டு இல்லை.
சாப்பிடு சாப்பிடு.
பரவாயில்ல சாப்பிடுங்க.
ஆனால் பொறுத்து மீன் இல்லை அம்மா. என்ன
கொண்டு பல்லுக்கு ஓடுது,
என்ன விழாக்கிட்ட?
பல்லுக்கு ஓடுது.
ஆ
அதான் நான் பொறிக்க சொல்லி சொல்கிறேன். எங்கள் அம்மா பிள்ளா கொட்டை
அது காற்று பார்த்தீங்களே, காதை பார்த்தீங்களோ?
காத்தை பார்த்தியே
அம்மா ராளை எடுத்துன்னு வந்தீங்க.
நேற்று வழியால் ரெண்டு சாப்பிட்டு கொண்டு இருக்க தலையில குடிச்சிட்டு காரம்.
என்னது நேற்று சாப்பிட
ம்
நீங்கள் என்ன செஞ்சீங்க? கொத்த என்ன கொத்தினோன்னு என்ன செஞ்சீங்க?
ஆ சாப்பாடு கொண்டு கீழே, சாப்பாடு கொண்டு கீழே விட்டு நான் ஓடிட்டேன்.
ஆ உனக்கு ஒவ்வொரு நாளும் கொத்து சாப்பிட்டா நீ கொடுத்து காட்டிட்டு அப்போ ஒரு நாள் கீழே போட்டு தானே ஓடுவான் கொத்துமே ஆமாம்மா. ம் ஆமாம், நீ நீத்துப்பட்டி செஞ்சு காட்டுனீங்க. சரி நீத்துப்பட்டி பாய் அதை பார்த்துட்டு உங்களை கேட்டுருந்தேன் கொமனில். ஆமாம்மா, அந்த இது செய்ய சொல்லி என்ன
பெட்டி
ஆ பட்டி அது செஞ்சு காட்டுறீங்களா? இன்றைக்கு
பல்லுப்பட்டி பந்து
ஆ வட்டி என்ன வருது
பல்லு பட்டியோ
பல்லுப்பட்டி பந்து பிராமணப்பட்டி எல்லாம்
அப்படின்னா என்னது?
பந்தோ பந்தோ
வைக்கணும். பந்து பந்தும் செய்யலாம் உள்ள.
அடுத்து செஞ்சாங்க
ஓலையிலையோ பறக்கும் முழுக்க சத்தம் வருது.
உச்ச மீனும்.
அப்படி சாப்பிட்டு நிற்க நேரம் போயுமே நம்மம்மா.
ம் டியூஷன் வீடு போயிடும்.
ம்
ம் சரி பாட்டை பாடி முடிப்போமே.
பாட்டுதான்
ம் ஆ இது சாப்பிட்டு பாடு நீ.
ஆப்பிள்ளைங்க பாட்டு போக இப்போ தான்.
ம் ம் சரி பஜ்ஜி போடு பாடு.
நேரம் போட்டு நேரம் போட்டு அவ்வளோ
ஓ நீ தீசனுக்கு நேரம் ஆச்சு, 3 மணி ஆகுது பாடு.
பாட வேண்டாம். மற்ற வயவோட நீங்கள் சாப்பிடுங்கோ.
ம் ஏய் நான் என்ன
சாப்பிடுவோம்.
என்ன இல்லை என்ன
தேவாரம் பாட சொன்னாங்க.
நல்ல ஒரு பாட்டு பாருங்க.
ஆ
பாடு பாடிடுங்க பாடிடுங்க அக்கா பாடிடுங்க தம்பி இருக்கா ஒரு
இப்போ நல்ல பாட்டெல்லாம் ஃபோனில் பார்த்துட்டு நீங்கள் வேணாம்.
ஆ
பாட்டு ஒன்று, நல்ல பாடு. வியன பாட்டு ஒன்று
என்ன
அது
வியன பாட்டை பாடு. இப்போ இந்த அளவை வச்சு விட்டுறணும்.
என்னங்க
பாடு பாட வேணாமா? நான் பாட்டு பாட மாட்டான்.
இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் பாட்டு பாடி காட்டுறேன்.
ஆ வருஷத்துக்கு என்ன
ம் வருஷத்துக்கு தை
எப்போ
புது உடுப்பும் போட்டு பொங்கல்
தை பொங்கலுக்கு
14ஆம் தேதி.
பொங்கல் அன்றைக்கு அவன் தம்பி பாடுவான்.
நான் பாட்டெல்லாம் பாட மாட்டேன்.
ம்
ம் உண்மைக்குமே அம்மா சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படி நீங்களும் ஃபேமிலியோட சாப்பிட்றீங்க, நல்லா இருக்கும். என்ன இப்படி ஒன்றா கூடி சாப்பிட்றீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆச்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
அதோட சாப்பிட்டு போகிறது சரியான என்ன முடியும்னு செஞ்சு வாங்க. காய்ச்சி காய்ச்சி நம்ம முடிஞ்சுன்னு வாங்க சாப்பாடு. என்ன என்ஜாயும் பாருங்க. உண்மைக்குமே வேலைக்கு முடிஞ்சு சாப்பிட்டு அம்மா தான் என்ன சாப்பிடாம இருக்கு.
அம்மா மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறா.
அம்மம்மா இப்போ நாங்கள் சாப்பாடு கொடுத்தாலும் ஒரு மணி நேரமாக ஆகும். நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிட அம்மம்மாவுக்கு நேரம் போயிடும். அந்த
அம்மையே நான் சாப்பாடு வச்சு கொண்டு நாடகம் பார்க்கணும்.
ஆ ரைட் ரைட், நாடகத்துக்கு நேரம் அதான் அம்மா எலும்பு எலும்புன்னு சொல்லி நினைக்கிறேன். நாடகம் பார்க்க நேரம். என்ன நாடகம்மா?
பூவே பூச்சூடவா அந்த
பூவே பூச்சி விடவா நாடகம் பார்க்கறத அம்மா பார்த்து நிற்கிறாளாம். சரி அம்மா போய் நாடகத்தையும் பார்க்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல சந்தோஷமாக இருக்கும். லீவாக நிற்கிற டைமில் இப்படி ஒரு நாளைக்காச்சும் சாப்பிட்டு பாருங்க, நல்ல சந்தோஷமாக இதாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் வரைக்கும் சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.